அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்பாடா, ஒரு வழியா மளிகை கடைக்கு வந்தாச்சு. எவ்வளோ தூரம் ஏப்பா, ரொம்ப தூரத்துல இருந்து நடந்து வந்திருக்கேன்ப்பா. ஆமாம், எதுக்காக அவ்வளோ தூரத்துலேருந்து நடந்து வந்த? சுகருக்காக தான்ப்பா நடந்து வந்தேன். அதை ஏன் என்கிட்ட வந்து சொல்கிற? ஏப்பா, உன்கிட்ட சொல்லாமல் வேறு யாருக்கிட்ட சொல்லுவாங்க? கேட்க வந்ததே உன்கிட்ட தானையா. ஆமாம், சுகரை பற்றி என்கிட்ட என்ன கேட்க போகிற? ஏப்பா, இவ்வளோ பெரிய கடை வச்சு நடத்துகிற உன்கிட்ட கேட்காம வேற யாருக்கிட்ட போய் கேட்கறது? ஆஹா, காலையிலே வந்து கழுத்தறுக்கிறானே. சரி, கேட்குறத சீக்கிரமாக கேளு. ஏப்பா, சுகர் இருக்கு. ஆமாம், நீ யார்கிட்ட கேட்ட? ஏப்பா, உங்ககிட்ட தான்ப்பா கேட்டேன் சுகர் இருக்கான்னு. ப்ஷு, அம்மா, ஏப்பா சுகர் இருக்கான்னு கேட்டதுக்கு எதுக்குப்பா இந்த அறை அரையிற? ஏண்டா சுகருக்காக நீ அங்கேருந்து நடந்து வந்துட்டு இங்கே வந்து எங்கிட்ட சுகர் இருக்கான்னு கேட்குறியா? ஏப்பா, இப்போ என்ன தப்பாக கேட்டுவிட்டேன் இப்படி அடிச்சிட்ட? சுகர் இருக்கான்னு கேட்டேன். தெரியாம எதையும் கேட்கக்கூடாது, புரியுதா? ஏப்பா, இருக்குன்னு தெரிஞ்சுதான்பா கேட்டேன். ப்ஷு, ஏப்பா ஏன்பா மறுபடியும் அரைஞ்ச? கேட்டதே தப்பு, இதில் கன்ஃபார்ம் பண்ணி சொல்றியா? அதுக்கு தான் ரெண்டாவது முறை அரைஞ்சேன். இவன் அடித்து அடித்து வியாபாரம் பண்ணுவான் போல இருக்கு. தெரியாதனமா இவன் கடைக்கு வந்துட்டோம் ஐயா. ஏப்பா, எனக்கு பதிலை சொல்லுப்பா. அடித்ததுலேருந்தே தெரிஞ்சிருக்க வேணாம் சுகர் இல்லைன்னு. அடித்த அடியில் வலிதான்பா தெரிஞ்சிச்சு. சுகருக்காக நடந்து வந்து உன்கிட்ட அடி வாங்கினது தான் ஏன் மிச்சம். ம் சரிப்பா, சுகர் தான் இல்லைன்ட்ட, வேற என்ன இருக்கு? ப்ஷு, எப்பா மூணாவது முறையும் அரைஞ்சிட்டானே ஐயா. சுகர் இல்லைன்னா பிபி இருக்குமான்னு தானே கேட்குற? என்னது பிபியா? பிபி இல்லையா, பிபி. ஏப்பா, நான் கேட்டதெல்லாம் நீ வியாதியாவே நினச்சிட்டியா? பின்ன? ஆஹா, ஏப்பா நான் டீயில் போடுற சுகர் இருக்கான்னு கேட்டேன்ப்பா. அறிவு இருக்கா உனக்கு? இருந்திருந்தா உன்கிட்ட ஏன்பா அடி வாங்குறேன்? ஆஹா, இப்பெல்லாம் யாருக்கும் யோசிக்கிறதுக்கே நேரம் இல்லை. நாம் ஒன்று சொன்னால் அவங்க வேற ஒன்றுன்னு நினச்சிக்கிட்டு நம்மளை பொளந்து கட்டிடுறாங்க ஐயா. சரி, வாங்கிட்டு கிளம்புவோம். என்னது, நம்மளை பொழந்துட்டு அவன் வியாபாரத்தில் மும்முரமாயிட்டான். ஏப்பா, எனக்கு சுகரை கொடுப்பா, நான் கிளம்புறேன். ஆமாம், ஒயிட் சுகரா இல்லை ப்ரௌன் சுகரா? என்ன அது ப்ரௌன் சுகரா? சுகரே வேண்டாம்யா, நான் கிளம்புறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.